அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகமைய இந்த நொடி வரைக்கும் எங்களோடையும் பேச ஆரோக்கியத்தோடு உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி தன பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே என் தர வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்றைய நான் நிகழ்ச்சிகளுக்கு உற்சாகத்தோடு இணைந்து செல்லலாம். இருபதாம் தேதி தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு இணைந்திருக்கின்றோம். வழமையைப் போலவே சிந்தனை நேரம் பொறிச்சொல் என்று கேள்விக்கடைகள் இருக்கா இல்லையா தெரியவில்லை. இந்த சத்தத்தையும் காணும் பொறிச்சொல் அதனைத் தொடர்ந்து தெரியல, பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்று. வழமை போலவே மாலை நேர நிகழ்ச்சிகள் ஐந்து மணியிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். ஆரம்பமான சிந்தனை நேரம். வணக்கம் டேவிட் அண்ணா, வாருங்கள்.
ஆ, நிச்சயமாக. ஆஹ் மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்கின்றது திருப்பாடல் நூற்றி பத்து. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம், நலம் உற்சாகம். நீங்கள் நலம் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு, ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாம் வாரம் என்ற திங்கள் தினமுமாகும். இன்று திரு அவை புனித செபஸ்தியார் அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, எம்மை படைத்தவரை நாம் களி கூர்ந்து பாடுவோம். கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கின்றேன், கவலைகளை மறந்து துதிக்கின்றேன், ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே என் அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகின்றேன். ஆனந்த பலி ஆனந்த பலி என் அப்பாவுக்கு அப்பாவுக்கு, ஆனந்த பலி ஆனந்த பலி என் அப்பாவுக்கு அப்பாவுக்கு. வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித மாற்கு எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் யோவானுடைய சீடரும் பரிசேயரும் நோன்பு இருந்தனர். அப்பொழுது சிலர் அவரிடம் வந்து, அருளப்பருடைய சீடரும் பரிசேயருடைய சீடரும் நோன்பு இருக்க உம்முடைய சீடரேன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் அளவும் அவர்கள் சோழர்கள் நோன்பு இருக்கலாமா? மணமகனுடன் இருக்கும் தனையும் அவர்கள் நோன்பு இருக்க முடியாது. மணமகன் அவர்களை விட்டு பிரியும் நாள் வரும், அப்பொழுது அவர்கள் நோன்பு இருப்பார்கள்.
பழைய ஆடையில் கோடி துணியை எவனும் ஒட்டு போடுவதில்லை. அப்படி போட்டால் அந்த ஒட்டு பழையதாய் கிழிக்கும், கிழியலும் பெரிதாகும். புது திராட்சை ரசத்தை பழஞ்சித்தைகளில் ஊற்றி வைப்பவர் எவரும் இல்லை. வைத்தால் ரசம் சித்தைகளை வெடிக்கச் செய்வதல்லாமல் ரசமும் சித்தைகளும் பாழாகும். ஆனால் புது ரசத்தை புது சித்தைகளில் ஊற்றி வைக்க வேண்டும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக எல்லா மதத்தினரும் நோன்பு இருக்கின்றனர். எமது இஸ்லாமிய சகோதரர்கள் கூட வருகிற மாதத்திலே நோன்பு இருக்க தொடங்குவார்கள். அதைத் தொடர்ந்து கிறிஸ்தவர்கள், யூதர்கள் எல்லோருமே நோன்பு இருப்பார்கள். அந்த காலத்திலே முனிவர்கள், சித்தர்கள் நோன்பிருந்தார்கள், இறைவனுடன் பேசினார்கள் என்று சொல்லி புராணங்கள் மூலமாகவும் வரலாறுகள் மூலமாகவும் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இன்றைய நாளிலே இந்த நோன்பு எப்படி என்பதை பற்றி இயேசு சற்று விளக்குகின்றார். நோன்புகள் ஒருவருக்கு விடுதலை கொடுத்து என்றும் நல்லுறவில் அன்பில் வளர வேண்டும் என்று விளக்குகின்றார் இயேசு. பரிசேயர்கள் மற்றும் மறைநூல் அறிஞர்கள் நோன்பை மிக நுணுக்கமாக கடைபிடித்து வந்தார்கள். மற்றவர்கள் நோன்பு இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். இந்த பின்னணியில் தான் இயேசுவின் சீடர்கள் ஏன் நோன்பு இருக்கவில்லை என்பது கேள்வி. அவர்கள் கேள்விக்கு இயேசு நோன்பு பற்றிய கண்ணோட்டத்தை விளக்குகின்றார். நோன்பு ஒரு சடங்காக சம்பிரதாயமாக கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மணமகன் இருக்கும் போது மணவீட்டில் கொண்டாட்டம் தானே இருக்கும். அதுபோல இயேசு அவர்களுடன் இருக்கும் போது அவர்கள் நோன்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு அவர்களோடு இருக்கிறார், அவர்கள் இயேசுவோடு இருக்கிறார்கள். இயேசு இல்லாத சூழ்நிலையில் தான் மனமாற்றம் தேவை, நோன்பு தேவை. அப்போது அவர்கள் நோன்பு இருப்பார்கள். இயேசுவில் எல்லாம் புதியது. ஆகவே பழைய சடங்குகளும் சம்பிரதாயங்களும் பழக்க வழக்கங்களுக்கும் புது அர்த்தத்தை கொடுக்கின்றார் இயேசு இன்றைய நற்செய்தியிலே. நோன்பு நம்மை இரக்கச் செயல்களிலும் பிறரை அன்பு செய்வதிலும் பிறருக்கு உதவுவதிலும் ஈடுபடுத்தி அன்பு நிறை சமூகமாக வாழ இன்றைய நாள் நற்சிந்தனை நம்மை அழைக்கின்றது. ஆகவே இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடவரும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனித நடைபெற வாழ்த்துக்கள் கூறி எமதுக்கு ஆன்மீக பாலம் தர வந்திருக்கின்ற எமது அன்பு தந்தை திரு ஆன்மீக தந்தை திரு ராமநாதன் குருக்கள் அவர்கள் ஐயா அவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் தங்கியே. மீண்டுமாக நாளைய தினம் சந்திப்போம் உலக தமிழ் மொழி மாத நாதத்தில். நன்றி, வணக்கம் தங்கியே. நன்றி. தொடருங்கள்.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. நன்றி, வணக்கம். ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாணியர்களுக்கும் ஐயாவுக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள், பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள், அனைத்து மக்கள் இனங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை செய்யுங்கள். வாருங்கள் அன்பு மாந்தரே, பலி செலுத்த வாருங்கள், பண்ணிசைத்து பாடுங்கள், வாருங்கள் அன்பு மாந்தரே.
இயேசு என்னும் மாதவன் கதிரிக்க காணுங்கள். இதயமென்ற மலர்விரித்து மனம் பரப்ப வாருங்கள். ஆசை என்ற இருள் மறைந்து அன்பு உதயமாகவே, ஆசை என்ற இருள் மறைந்து அன்பு உதயமாகவே, அருள் வழங்கும் அருகிலே அன்பில் வைத்திடுங்கள். பாருங்கள் அன்பு மாந்தரே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப்சர் வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா?
உற்சாகம் மகிழ்வு தாங்கள் எப்படியோ?
நாங்களும் உற்சாகமாக இருக்கின்றோம். நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளை இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். நோன்பு என்பது ஒருத்தலை குறிக்கும். இது சமயம் சார்ந்து காணப்படும் ஒரு நல்ல பழக்கம். நோன்பு இருக்க பல காரணங்களுக்காக நிகழ் நோன்பு இருப்பது பல காரணங்கள் காரணங்களுக்காக நிகழலாம். உடலை வருத்தி ஒறுப்பது கடவுளுக்கு விருப்பமானது என சிலர் நினைக்கலாம். உடலை ஒறுப்பதால் உடல் சார்ந்த தீய சக்திகளை முறியடிக்கலாம் என சிலர் உண் உண்டி துறந்து உடலை வாட்டும் போது நம் உடல் உள்ளத்தில் கட்டுப்பாட்டுக்கு அடங்கி இருக்கும் என்பதும் சிலரின் நினைப்பாக இருக்கலாம். எக்காரணத்திற்காக நோன்பு இருந்தாலும் அது சமய நம்பிக்கையோடு இணைந்திருப்பதை நாம் காணலாம். ஆனால் எதற்கெடுத்தாலும் நோன்பு என்பதாக மாறிவிட்டது இந்த சமுதாயம். பெற்றோர்கள் குழந்தைகளை திட்டினார்கள் என்றால் உணவு உண்ண மாட்டார்கள், வெளியில் நோன்பு என்று கூறுவார்கள். இது வீம்புக்கான நோன்பு. வயதான பிறகு மருத்துவர் அறிவுறுத்தலின்படி ஒரு சில நேர உணவுகளை தவிர்ப்பர். ஆனால் நான் நோன்பிருக்கிறேன் என்பர். இது மருந்துக்கான நோன்பு. சிலர் ஏதாவது நல்ல நிகழ்வுகள் வரும் என்ற நிலையில் தங்கள் உணவினை சுருக்க செய்வார்கள். விழாக்களில் நன்றாக சாப்பிடலாம் என்பதற்காக. இது விருந்துக்கான நோன்பு. ஆனால் சிலர் உண்மையிலேயே மனதை வருத்தி நல்ல செயல்களில் ஈடுபடுவார்கள். இதுதான் உண்மையான நோன்பு. இன்று பெரும்பாலும் இத்தகைய நோன்பு பின்பற்றப்படுகின்றது. இயேசுவின் சீடர்களும் பரிசேயரின் சீடர்களும் இந்த நோன்பை எப்படி பார்த்தார்கள் என்ற புரிதலை இன்றைய நற்செய்தி நமக்கு கற்றுத் தருகின்றது. வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற உணர்வோடு தன்னடக்கத்தோடு வாழ வேண்டும். ஆனால் பரிசேயர்கள் தங்கள் சுய லாபத்திற்காக தங்களை வெளிக்காட்டிக் கொள்ளும் வாய்ப்பாக தாங்கள் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்பதை காட்டிக்கொள்ள அவர்களின் நோன்பு அமைந்திருந்தது.
எந்த ஒரு செயற்பாடும் நல்ல நோக்கத்தோடு நல்ல எண்ணத்தோடு அமைய வேண்டும் என்று பொருட்கள் மட்டுமல்ல இன்று பொருட்கள் மட்டுமல்ல சிலருக்கு வாழ்வே கலப்படமாக மாறிவிட்டது. உள்ளொன்று புறமொன்று, முகத்திற்கு முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று. இயேசு இதையே குறிப்பிடுகின்றார். பழைய ஆடையில் புதிய துணியை பொருத்துவதும் பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதும் வீணானது என்கின்றார். எப்பொழுது நாம் பழையதையும் புதியதையும் கலக்கின்றோமோ அப்போதெல்லாம் குழப்பமும் இழப்பும் ஏற்படும் என்பதை உணர்ந்து காலத்தின் சுழற்சிக்கேற்ப எம்மை புதுப்பித்து புதிய வானகம் புதிய வையகம் படைக்க இறையருள் வேண்டுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுது நிலை இந்த இறை வேண்டல் இறை சிந்தனை எழுந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆன்மீக பாலம் பெற வந்திருக்கும் ஐயா அவர்களையும் வாழ்த்தி வரவேற்று அவருடைய இறை வழிகளும் சிறக்க வேண்டும் என்று அவருக்காக நாள் பிரார்த்தித்துக் கொண்டு எல்லோரும் நலமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன். திருமதி Vaani NadaMohan அவர்களே, நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி எல்லோருக்குமே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆ குறுகிய சிந்தனையில் இணைத்திருந்தீர்கள். எல்லாரும் ஒத்துழைப்புக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
ஐயாவோட நிகழ்ச்சியும் சிறப்பாக நடக்க வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆமா,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கேட்டுக்கொண்டிருக்கிறோம் வாணி.
சரி, நன்றி. நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.